டக்குன்னு முழிச்ச உள்ள அகத்தியர் ஐயா சிரிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஐயாட்ட சொன்னேன், இல்லை அகத்தியர் ஐயான்னு நீ நினைச்சேல்ல, ஐயா தான் சிரிக்காங்க, சந்தோஷம் அப்படின்னாங்க. இது ஒரு நாள் நடந்தது. இதுலேருந்து சரியாக ஒரு மாத இடைவெளி இருக்கும். ஒரு மாதம் 15-20 நாள் இடைவெளி இருக்கும். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அதே மாதிரி ஆழ்ந்த தூக்கத்துக்கு, அதாவது 12 மணிக்கு முன்னாடி, நல்ல நல்ல டீப் ஸ்லீப் போகிறதுக்கு முன்னாடி தூங்க ஆரம்பிக்கிறேன். என்னோடய அறைக்குள்ளே ஒரு மா நிறத்தில் ஒரு பெண் வராங்க, அம்பாள் தான். உள்ளே வரா, கையில் கஷாயம் வச்சுருக்காங்க. நேராக வந்து அவங்க வலது கையே என் வலது கை மேலே வைக்கிறாங்க. வச்ச அடுத்த நிமிஷம் என்னையே அறியாமல் நானே என்னை பார்க்குற மாதிரியும் இருக்குது. உள்ளே அப்படி இந்த ஆங்கில படத்துலலாம் சொல்லுன்னு உள்ளே போகும் தெரியுமா, அந்த மாதிரி உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆனாலும் பரவாயில்ல விட்டுருவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு விட்டுட்டேன். கை மேலே வச்சிருக்கிறது அம்பாள்னு மனசு தோணுன்னே என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தைரியம் வருது. நீ விட்டுட்டேன். உள்ளே போய் அங்கேயும் அதே சிரிப்பு சத்தம் ஆள் நிலைக்குள்ள. அப்போ ஐயாட்ட கேட்டப்போ தான் சொன்னாங்க, ஐயா வந்து வாலை சித்தர் ஐயாவோட சிரிப்பு சத்தம் தான் உனக்கு உள்ளே அங்கே கேட்டிருக்கு, உள்ளே போய் உள்ளே இருக்கிற வினையெல்லாம் சுத்தம் செய்கிறாங்க அப்படின்னாங்க. இந்த அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. வந்து அந்த அந்த இடத்துல போனதை நினச்சேன். இன்னைக்கு வந்துட்டு இப்படிலாம் இருக்காங்கிற அந்த ஆச்சரியம் வந்து இன்னும் மீளவே இல்லை அந்த ஆச்சரியத்துலேருந்து. ஐயா இப்போ கரெக்டாக உள்ளே போய் சொல்லுவாங்கன்னு ஐயா கரெக்டாக சொன்னாங்க. அதனால் அந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி ஐயா. நிறைய பேர் உங்க வந்து புதுசாக நிறைய பேர் வந்ததுனால இந்த கேள்வி கேட்குறேன் ஐயா. இப்போ காலையில் சொல்லும் பொழுது வந்துட்டு வினை வந்து களையணும் அப்படின்னு, ஒரு மனுஷன் அவனோட வினையை எப்படி சீக்கிரமாக எளிதாக களையிறது? ஒன்று.
அதுக்கு சித்து சபைக்கு வாங்கன்னு சொல்லுதோ.
இல்லை, அதான் நான் சொன்னேன், நிறைய பேர் புதுசாக வந்திருக்காங்க, அதனால தான் இதை கேள்வி கேட்குறேன்.
சரி சரி சரி.
அதே போல் ஒரு மனிதன் அவனோட வினையை களைஞ்சாச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சரி சரி. இதுக்கு எல்லாத்துக்கும் கூட சித்த சபை தான் இருந்தாலும் அகத்திய பெருமான்ட்ட பொதுவான விஷயங்களை அகத்திய பெருமான் சொல்லுவார். எல்லாத்துக்கும் விடை சித்தர் சபை.
சரி.
சரணாகதி. சரணாகதி ஆகிட்டா வினையெல்லாம் ஓடி போயிரும். அங்கே எதுக்கு கோபூஜைக்கு உங்களை வர சொல்லுதான்? முக்கத்து முக்கோடி தேவர்களும் இருந்து உங்களை சரணாகதியை கண்டு தேவியர்கள்லாம் உள்ளே இருந்து இருக்கல, அதுக்குள்ளே முக்கத்து முக்கோடி தேவர்களும் உள்ளே இருப்பாங்க. ஏகாதசி அன்னைக்கு வந்தால் பூமாதேவியும் சீதா தேவியும் உள்ளே இருந்து வந்திருக்குது, என் ஆளுக்க என் பூஜை அன்னைக்கு வந்திருக்காங்க, என்னுடைய கணவரை பார்க்க வந்திருக்காங்கன்னு 3 மணிக்கே வந்து அந்த அம்மாக்கள் வந்து பணி செய்தான். அங்கே வந்து அங்கெல்லாம் பணிப்பெண்கள்லாம் கிடையாது, நேராக தேவியர்கள் இப்போ வேலை பார்க்காத இடம் தான் சிவசபை. அந்த தேவியர்கள் வந்து பணி செஞ்சு மகாவிஷ்ணு வந்து எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் அமர வச்சுட்டு அந்த கோமாதா வந்து தேவலோக நந்தினியாக நிற்கி அதுக்குள்ளே வந்து பூமாதேவியும் அஷ்டலட்சுமிகள்னு சொல்லக்கூடிய சீதா தேவியும் உள்ளே போய் இருந்து அற்புதமாக வந்திருக்கிறவங்களாம் என் ஆட்கள்னு சொல்லி யார் உயர் சரணாகதி கண்டு இந்த சபையை வணங்கி நிற்காங்களோ, சித்தர்களை வணங்கி நிற்காங்களோ, சிவத்தை வணங்கி நிற்காங்களோ, அகத்தியத்தை வணங்கி நிற்காங்களோ, அவங்கள கண்டு அவங்க உயர்வான பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகள் பால் இப்போ வினை நிலைகள் எது எங்கே போய் தடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு இடத்துல தண்ணி வரலைன்னா இப்போ எங்கே பார்க்காங்களா அடப்பு எங்கே இருக்குது, காட்டுக்கு ரத்தம் போகலைன்னா கூட எங்கே பைபாஸ் சர்ஜரி அது இதுன்னு பண்ணக்கூடியல அடப்பை எடுத்தாங்க, ஓ இந்த பகுதியில் அடைச்சிக்கிட்டு இருக்கா, இதுக்கு என்ன செய்ய, அப்போ எப்படி இதை வெளியெடுக்கங்கிறத சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணி பாவ நிலைகளை அப்படி தள்ளி வச்சுட்டு பூர்வ பூர்வ ஜென்மங்களில் 1,00,000 ஜென்மங்களை கூட சித்தர்கள் பார்ப்பாங்க. பின்னோக்கி பார்த்து எந்த ஜென்மங்கத்தில் புண்ணியம் எங்கே எங்கே இருக்குது, அதிகமான மிகுதியான புண்ணியங்கள் எங்கே சேர்த்து வைக்கப்பட்டது இருக்குன்னு அங்கே கொண்டு வந்து, ஏன்னா அவங்க சட்டத்திட்டங்களுக்கு பிரபஞ்ச சட்டங்களுக்கு மாற்றெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் சித்தர்கள்ட்ட இருக்குது. அப்போ புண்ணியங்களை வந்து தள்ளி வச்சுட்டு அந்த பாவங்களை தள்ளி வச்சுட்டு புண்ணியங்களை வார்த்து எடுத்து இப்போ இந்த மாதத்தில் புண்ணியம் வேலை வாக்கட்டும்னு பாவத்தை தூர தள்ளி வைக்கல உங்களோட புண்ணிய நிலைகள் பெருக்கும். இங்கே நான் சிவசபைக்கு என்ன வந்தால் 4 பேருக்கு 2 வாழைப்பழம் வாங்கி கொடுப்பிய, உயர்வான வார்த்தையை கொடுப்பிய, 2 பேரை நல்வழிப்படுத்துவிய, 4 சீடர்களை சேர்த்து இப்போ யார் இடர்பட்டு துன்பப்பட்டு துயரம்பட்டு இருக்காங்களோ அவங்கள சபையை நோக்கி வர வச்சு அவங்களுக்கு நல்ல காரியங்கள் செஞ்சு கொடுக்கல உங்கள் புண்ணியம் கூட கூட பாவம் அங்கிட்டு கரைஞ்சிக்கிட்டே வரும். இந்த புண்ணிய ஆற்றல் இது மலை மேலே புண்ணியம் ஏறையில் பாவங்கள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கும். அதுபோக சிவசபைக்கு வந்து இறைவனே வந்து கலியுகத்தை மாற்றணும்னு பணியாற்றையில் நீங்கள் துணையாக இருக்கும்போது அங்கே திருமுருகப்பெருமான் வந்து யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச மன்னனாக ஆட்சியில் அமர்ந்திருக்கும்போது இது சிவசபையை வரலாறை சொல்லுறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுகிறது அவங்க வினாவை. அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து பிரபஞ்ச மன்னனாக 27,000 கோடி லோகங்கள் இருக்குன்னு சிவசபை தொடங்கி சிவநூல் கிடைச்சப்பறம் தான் எங்களுக்கே தெரியுது முருகப்பெருமானுக்கு. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் 6 படை வீடு, 7வது படை மருதமலை இருக்குது, அவ்வளோதான் தெரியும். என்ன அது என்ன அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அந்த கோயில் இருக்குது, முருகப்பெருமான் அப்படி இருக்கார், இப்படி இருக்கார், வள்ளியை கணவங்க முடித்த இடம் இங்கே தோரணமலையில் இருக்கார், இந்த சித்தர் வழிபட்ட இடம், இப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும். ஆனால் 27,000 கோடி லோகங்கள் இருக்குங்கிறத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக தான் தெரியும். அப்படி முருகப்பெருமானே வந்து தொண்டர்களை தேடுதார். அங்கே உட்காந்துக்கிட்டு கலியுகத்தை மாற்றணும், தர்ம யுகத்தை மலரச் செய்யணும், தொண்டர்களை தேடையில் 11,000 யுகமாக சிவபெருமான் சேர்த்து வச்ச புண்ணியம். இந்த அம்மா சொல்லிச்சுலா சிவம் சிவம் அப்படின்னு, சிவன் சிவம்னு அந்த அவங்கெல்லாம் எல்லாரும் 2 பேரும் சேர்த்து வச்ச புண்ணியங்களா சொல்லப்படத 11,000 யுகம்னு சொல்லுதாங்க. இது சிவன் தோன்றிய நேரத்தில் இருந்து சேர்த்து வைக்க புண்ணியமெல்லாம் அங்கே சிவசபையில் இருக்கையில் அப்போ சபையை வணங்கி நின்று சபை வழியில் நான் நடப்பேன் அப்படின்னு உங்களோட ஆன்மா பேசும் இறைவனோட.
பேசையில் பிரபஞ்ச மைய கிடங்குல இருந்து பிரபஞ்ச புண்ணியத்திலிருந்து உங்கப்பா எங்கப்பா உங்கம்மா எங்கம்மா முன்னோர்கள் மூத்தோர்கள் தெரிஞ்சவன் தெரியாமல் அறிஞ்சவன் அறியாமன் போட்ட அன்னதானம் வச்ச மரம் நட்டினதில் உள்ளது, தேர் செஞ்சவன் கோயில் கட்டினவன் கோபுரம் கட்டினவன் கலசம் வச்சவன் அப்படி செஞ்சவன் இப்படி செஞ்சவங்களோட புண்ணியங்களை எல்லாம் வார்த்தெடுத்து வடித்தெடுத்து அங்கே புண்ணிய கிடங்கா இருக்குது. அது என்ன, அது இகலோகத்தில் உள்ள எதோடையும் அதோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்போ ஸ்வீட்ஸ் பேங்கா அந்த பேங்கா இந்த பேங்கான்லாம் ரிசர்வ் பேங்கான்லாம் சொல்ல முடியாது. அது இறைவனோட புண்ணிய கிடங்குல இருந்து உங்களுக்கு எடுத்து உங்கள் மேலே புண்ணியங்கள் விதைக்கப்படுது, போனஸாக கொடுக்கப்படுது, அருளப்படுது, வழங்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புண்ணிய மலையில் நீங்கள் நனையில பாவம் உங்கள் பக்கத்தில் வரவே முடியாமல் விரட்டி அடுக்கி முருகப்பெருமானை அங்கே நவ கிரகங்கள் வந்து வணங்கி நிற்கி மண்டி ஓட்டி நிற்கி. அப்போ நான் இங்கே ஆள் சித்த சபைக்கு வந்து தொண்டாட்டம் வந்துட்டாங்க இவங்க, நீங்கள் சாடக்கூடாதுன்னு முருகப்பெருமான் அவங்களுக்கு கட்டளை ஓட்டுவார். யமன் கயரை அங்கே கொடுத்துட்டு அமர்ந்த இடம்னு தெரியும். அதனால் கயரை அங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரோட ஆயுள் நிலைகளும் பிரபஞ்ச சபையில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது மண்டி ஓட்டு நிற்கிங்க அங்கே. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் அகத்திய பெருமான் சொல்லுவார், என்ன சொன்னபடி கேட்காத கிரகங்களை பிரபஞ்சத்தை விட்டு அகத்திடுவோம், கெட்டு போட்டு இழுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபை ஒரே சபை இருக்குன்னா அது பிரபஞ்சமாக அகத்திய வாழை சித்த சபையாக மட்டும்தான் இருக்குங்க. அகத்திய பெருமான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கார், நவக்கிரகங்கள் எதுக்கு வணங்கி நிற்குன்னா இவன் நல்லது செய்ய வந்துட்டான், இவன் நல்லது செய்ய வந்துட்டா 4 பேருக்கு புண்ணியம் பண்ணிடுவா, இன்னும் யுக யுகமாக இந்த குடும்பமெல்லாம் சந்ததிகள்லாம் என்ன புண்ணியம் பண்ணுவாங்க, இவ ஆயுசு இருக்கந்தண்டி என்ன புண்ணியங்கள் பண்ணுவாங்கன்னு நடக்க போகிற புண்ணிய கணக்கை எடுக்கக்கூடிய ஒரே பிரம்மம் உட்காந்து கணக்கு எழுத சபை ஒரு சபை இருக்குன்னா அது அந்த சபை தான். அப்போ அந்த கணக்கை எழுதி உங்கள் பாவ நிலையெல்லாம் தூசிக்காடாக போக வச்சிருவாங்க, பிரபஞ்சத்தை விட்ட ஓட விட்டுருவாங்க உங்கள் பாவத்தை. புண்ணிய நிலையில மட்டும் செஞ்சு, அதான் சித்த சபைக்கு வந்த உடனே காரிய வெற்றி, ப்ரமோஷன், அது நடக்கு இது நடக்கு, கடன் தொல்லைகள் போகுது, ஆப்ரேஷன் நடக்கக்கூடிய அத்த உயர் வினை நிலைகளெல்லாம் ஆப்ரேஷன் இல்லாமல் விபூதி மூலம் சரியாது, பார்வை மூலம் தீட்சை மூலம் சரியாகுதுன்னா அது ஏகப்பட்ட நிலைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு வரைய. கலியுகத்தில் வந்து வினையை நிலை வினையை போக்கன்னா என்னது, பாவத்தை போக்கன்னா புண்ணியம் செய்யணும். இதுதான் ஒரே நிலை, இதுக்கு மாற்று வேற்று நிலைகளே கிடையாது. தர்மம் செய்யணும், எதிர்வாதா தர்மம் செய்யணும், திருப்பி வரும்னு நினச்சிட்டு செய்யக்கூடாது. கையில் இருந்து போட்டது போட்ட மாதிரி செய்யணும், கர்ணனை மாதிரி செய்யணும். இந்த கை கொடுத்தது இந்த கைக்கு தெரியக்கூடாது. நம்ம விழ அழுதான நம்ம விழ அழுத சத்தம் கூட காதில் கேட்கக்கூடாது. பக்கத்து வீட்டு பிள்ளை எதுக்கு அழுது, ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம பிள்ளையோட நம்ம கூட இருக்கோம், நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது, அது அழுது எதுக்குன்னு நமக்கு தெரியும். பக்கத்து வீட்டு பிள்ளை கரண்டில் கையை வச்சதா, மிக்சிக்குள்ளே விட்டதா, கிரைண்டருக்குள்ளே விட்டதா, கதவுக்குள்ளே கையை விட்டதான்னு தெரியாது. அங்கே போய் முதல்ல பார்த்துட்டு ரெண்டாவது நம்ம தான் பிறகு அடுத்தவன் பிள்ளைய அதை வந்து இப்போ ஏதோ மாற்றி சொல்லுதாங்க, பொண்டாட்டியை வளர்த்தா பிள்ளையை வளரும்னு சொல்லிக்கிட்டு எப்படினாலும் மாற்றிக்கிடுவாங்க இப்போ. அதை மாதிரி பிறர் பிள்ளைய வந்து நம்ம உற்று நோக்கில் நம்ம பிள்ளை ஆட்டோமேட்டிக்காக நல்ல மார்க் எடுக்கும், உயர்வான பதவிக்கு போகும், உன்னதமான நிலை வரும். ஏன்னா அந்த புண்ணியம் நம்ம வீட்டில் வந்து விழுந்துரும். இது வந்து எனக்கு அப்படின்னு செய்யப்பட்டடும். இது எதிர்பாராமல் செய்யக்கூடிய புண்ணியம் இது. ஏன் ரோட்டில் பசிச்சுட்டு ஐயோ அந்த கிழிஞ்சு சட்டையை போட்டு வராங்க, ரெண்டு இது வட்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, கிறங்கி போய் போகுது அந்த பிள்ளைய, ஒரு சின்ன பிள்ளையை சுமந்துட்டு போகுதுன்னு கொடுத்து நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு வாழைப்பழத்தை கொடுக்கறதுனால நம்ம குறைஞ்சிட மாட்டோம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை கொடுக்கறதுனால குறைஞ்சிட மாட்டோம். இப்படி புண்ணியங்கள் செய்யலை, அது நம்ம வீட்டில் வந்து பாவங்களை சரி செய்யுது. நாளைக்கு நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சந்ததிகளுக்கு நடக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் இந்த சின்ன ரெண்டு செவ்வாழை வாழைப்பழமான தீர்த்து வைக்கப்படுது. பெரிய ரயில் வர்ற நேரத்தில் நம்ம சில நேரங்களில் வந்து கிராசிங்கில் இப்படி காமிக்கான், இப்போல்லாம் காமிக்கான். இந்த இலையில வந்து பேப்பர் கணத்தில் வந்து உயிர் தப்பினார், மயிர் இலையில் உயிர் தப்பினார்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதை சொல்ல வேண்டாம், நான் இப்படி சொல்லுதேன். ஒரு நொடிக்கும் கீழான நொடியில் உயிர் தப்பின நிலைகளெல்லாம் ஒரு கிளாஸ் தண்ணியில், ஒரு வாழைப்பழத்தில், ஒரு புன்னகையில் அந்த பாவங்கள்லாம் போக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லி உயர்வாக பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க. பாவத்தை போக்குறதுக்கு புண்ணியம்தான், எதிர்பாராத புண்ணியம் அப்படிங்கிறது. அகத்திய பெருமான் மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட இந்த விஷயங்களை சொல்லி, நான் அகத்திய பெருமான் அது தொடர்பான விஷயங்களை அவங்க பாணியில் சொல்லுவாங்க, அது இறை பாணியில் சொல்லுவாங்க, சித்தர்கள் பாணியில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடியை விழுந்து விழுந்து கும்பிட்டு அகத்தியத்திடம் அற்புதமாக அடிபணிந்து சரணாகதியோடு வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
நிற்பதுவும் நடப்பதுவும் செல்வதும் சொல்வதும் அவன் அவனை வெல்வதும் அவனால் என்று ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான ஒரு இயங்காத ஒரு இயக்க பேராற்றல் தன்னை உணர்வு நிலையில் உணர்ந்த ஒரு சீடனுடைய அற்புதமான உணர்வு நிலைதனை யாம் கண்டோம் என்று உரைக்கின்றோம் மகன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையும் சிவத்தால் நடத்தப்படுகின்ற ஒரு நிலையே அது பெருமகா நிலை என்று ஏற்றுக்கொள்கின்ற பிறகு அது எத்தகைய நிலை கொண்டு அமர்ந்துள்ளது என்கின்ற ஆராய்தல் நிலைக்குள் செல்லாது வந்து அமர்ந்திருக்கின்ற நிலைகளெல்லாம் இறைநிலைகளே என்கின்ற அற்புதமான கூற்றினை ஏற்றுக்கொள்கின்ற நிலை இருக்கின்றது. அது அத்துணை இறைநிலைக்கும் மேலான ஒரு சரணாகதி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைக்கின்றவாறு எத்தகைய தலங்களிலும் அருள் ஞான பீடங்கள் அற்புதமான ஞானத்தினை கற்றறிந்த அறிவுரை விரிவுரையாளர்கள் அமர்ந்திருக்கின்ற தலமாக இருந்த பொழுதும் வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமாக கலியுகத்திற்கு ஏற்ற ஒரு ஞான உரை இதுபோல் எங்கிருந்தும் எழாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மனிதனுக்குள் இருக்கும் குறைகள் என்னென்ன, அது எத்தகைய அளவிற்கு செல்லும் என்று அடி ஆழ் நிலை வரை சென்று அத்தகைய மனிதனுக்குள் இருக்கும் குறைகளை சுட்டி காட்டுகின்ற ஒரு உரை ஒரு அகத்திய ஞான பட்டறையில் இருந்துதான் வெளிவர முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகத்தியன் அப்பட்டறையினுடைய தொழிலாளியாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புத நிலையை ஏற்றுக்கொண்ட ஒரு வாழும் குருவினுடைய திருவாய் மொழிகளில் இருந்துதான் இது போன்ற உரை எழ முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு ஒரு மனிதனுக்குள் இருக்கும் குறைகள் அடி ஆழ்நிலை நிலைகளுக்குள் சென்று உரைக்க முடிகின்றதோ அதுபோல் அவன் உயர்நிலையை எட்ட வேண்டும் எனில் அவன் எத்தகைய அடி ஆழ்நிலை அத்தகைய இறைநிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைக்கும் ஞான உரைதனை இட்டுச் செல்வது இச்சபையே என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு மானிடரும் முதலில் ஒரு நிலையை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட பின்புதான் அவன் உணர்வு நிலைக்குள் செல்ல முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலையை, ஒரு வடிவத்தை, ஒரு அமைப்பினை, ஒரு இயக்கத்தை, ஒரு வாழும் குருவினை, ஒரு மானிடனை, வயதை ஒத்த கலியுகத்தில் வாழ்கின்ற ஒரு மானிடனை முதலில் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் ஒழிய அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர இயலாது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய.
அடி ஆழ்நிலை தவநிலையில் இருந்துதான் உரையாடுவார்கள், மானிட நிலையிலிருந்து மாறுபடுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்கள் திறந்திருக்கும், அகம் திறந்திருக்கும், ஆனால் அகத்திற்குள் அகத்தியன் தான் அமர்ந்திருப்பான்.
ஓம்
இவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவன் அகத்தியனாய் இறையாய் சிவமாய் அமர்ந்திருப்பான். ஆகவே அவனுடைய அகத்தியன் அவ்வாறு உரையாடிய பொழுதும் இருக்கும் இடம் நிலையறிந்து அகத்தியன் உரையாடுவான். ஆனால் சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரனும் துர்வாச முனிவனும் சித்தனை கீழ் தள்ளி விடுவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிகழ்ந்த நிகழ்வு என்பது அத்தகைய உணர்வில்லா நிகழ்வென்று அகத்தியன் உரைத்து அதுவே உணர்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அறியாமல் உள்ளுக்குள் வருகின்ற ஆற்றலை ஏற்றுக்கொள்வதே சிவ உணர்வு என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வு நிலைக்குள் சென்று அற்புதமான ஆழ்நிலை தவம் காண்பவர்கள், தவ தியானம் காண்பவர்கள் உள்ளுக்குள் சிவத்தை உணர்கின்ற பொழுது கர்ம வினைகள் படிப்படியாக அகல துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வினைகள் என்பது என்ன? யாம் ஆற்றிய வினைக்கு ஒரு எதிர்வினை, நல்வினைக்கு நல்வினை பதில் வரும், தீவினைக்கு தீவினை பதில் வரும். யாம் உரைத்தவாறு தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அனைத்து செயலும் எம்மாலே நடைபெறுகின்றது, எம்முடைய பூர்வ ஜென்ம நிலைப்பாட்டு தொடர்பால் அது ஏற்படுகின்றது என்கின்ற நிலையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது எவருடைய கர்ம வினையும் நிச்சயமாக உணர்கின்ற பொழுது அவன் வினை என்ற வார்த்தையையே உரைக்க மாட்டான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தும் எம்மால் என்று உணர்ந்த பிறகு இது வினைதான், ஆகவே வினை என்ற வார்த்தையை உரைக்க மாட்டான். ஏனெனில் நிகழ்த்துவது அனைத்தும் யாமே.
ஓம் சாய நமக.
அவன் உணர்ந்து கொள்வான். அவ்வாறு நீர் உரைத்தவாறு கர்ம வினையை எவ்வாறு போக்கிக் கொள்வது இவன் உரைத்தான். இது போன்ற அற்புதமான ஞான உரைதனை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய நிலை கொண்ட சபையம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவேதான் ஒரு மானிடனுக்கு அருகில் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சாதாரண உங்கள் போல் கலியுகத்தில் வாழ்கின்ற ஒரு மானிடனுக்கு ஒய்யாரமிட்டு அமர வைத்து அவனை அழைத்து வந்து அழகு பார்த்து அற்புதமான வரவேற்பு நிலைகளை மலர்களை தூவி அமர வைத்து அவனை உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்க்கின்றனரே, எதற்காக என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவனை உணர்ந்த உணர்வு, அவனுக்குள் இருக்கும் சிவத்தை சிவமகா வாலை சித்த நிலையை உணர்ந்த உணர்வே உயர் உணர்வென்று அகத்தியன் உரைத்துள்ளது.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான ஆற்றல் பெற்றவர்கள் பெறுகின்றவர்கள் ஒரு சபையை யாம் வாழும் குரு இருக்கும் சிவமகா வாலை சித்த சபையை மட்டும் உரைக்கவில்லை. ஒரு உண்மையான சபைதனை ஒரு உண்மையான வாழும் குருவை ஏற்றுக்கொண்ட ஒரு சீடனே உண்மையான சீடன் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலை அவனை அவன் உணர்கின்ற பொழுது தான் யார் என்கின்ற நிலை உணர்கின்ற பொழுது நான் என்ற நிலை அகற்றப்படுகின்றது. அவ்வாறு நான் என்ற நிலை அகல்கின்ற பொழுது அவன் வினை கர்ம வினை படிப்படியாக அகல துவங்குகின்றது என்று உரைக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் புனர்ஜென்ம கோமாதா பூஜையை வந்து காண்கின்ற பொழுது இவன் உரைத்தவாறு அத்துணை ஆற்றலும் வந்து நின்று கோமாதாவின் மேலிருந்து அனுக்கிரகம் வழங்க வேண்டும் எமது சீடருக்கு என்று அகத்தியன் கேட்டுக்கொண்ட சிவபெருமான் இட்ட கட்டளையின் பால் அனைத்து கணங்களும் வந்தமர்ந்து கோமாதாவின் மூலமாக அருள் பாலிக்கின்றது கர்ம வினை அகற்றுகின்ற பணியை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஒரு புறம். கர்ம வினை என்பது என்ன, வினை என்பது என்ன? பாவ புண்ணியங்கள் ஒரு புறம். நீர் புண்ணியங்களை இவன் கூறியவாறு அதிகப்படுத்துகின்ற பொழுது பாவங்கள் கரைகின்றன. கையேந்துபவன் எதற்காக ஏந்துகின்றான் என்ற நிலையை ஆராயாது பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்கின்றானே, அவன் எத்தகைய பாத்திரம் என்று கூட ஆராயக்கூடாது என்று அகத்தியனும் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் என்ன பாத்திரம், எதற்காக கேட்கின்றான்? இதை பெற்றால் அவன் அவனை மயக்குகின்ற மதிமயங்குகின்ற பானத்தை அருந்தத்தான் கேட்பான். ஒவ்வொருவனும் இருக்கட்டும், அவனுடைய தேவையை நீர் பூர்த்தி செய்கின்ற பொழுது அத்தகைய புண்ணியத்தை நீர் அடைகின்றாய். அது அவன் கர்ம வினை. அதை பெற்று அவன் எத்தகைய வினையையும் அனுபவித்துக் கொண்டு செல்கின்றான். ஆனால் செய்த தர்மம் இருக்கின்றதே, அது உன்னிடம் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் ஒரு நாள், இரு நாள், மூன்று நாள் பெறுவான். அவனுக்குள் மாற்றம் நிகழ்கின்ற பொழுது, அவன் கர்ம வினை அகல்கின்ற பொழுது நிச்சயமாக அவனுடைய நிலையை மாறும். ஆனால் நீர் அளித்த தர்மம் உம்மை காக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
கையேந்துபவன் கரங்களில் இல்லை என்று கூறாது உன் இயல்புக்கு ஏற்றவாறு, உன் இயல்புக்கு உன்னுடைய சொந்த பொருளீட்டலில் எவரையும் கண்ணீர் கோட்டைக்குள் சென்று அமிழ்த்து விடாது, எவருடைய துன்பங்களில் இருந்தும் சம்பாதித்த பொருளீட்டலாக இருக்காது, நீர் உம்மை வருத்தி அத்தகையை சேர்த்துக்கொண்ட பொருளீட்டலில் இருந்து நீர் வணங்குகின்ற பொழுது அதுவே தர்மம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அதனையும் இவன் உரைத்தவாறு ஒரு கரம் கொடுப்பதை மறுகரம் அறியாது அதனை வழங்க வேண்டும். இவன் உரைத்தவாறு ஒரு நிலையில் தர்மம் செய்துவிட்டு இருநிலையாய் விளம்பரம் தேடுகின்ற நிலை தர்மம் அல்ல என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு தர்மங்கள் செய்ய செய்ய கர்ம வினைகள் அகல்கின்றது ஒரு புறம். பார்வை நிலையால் வருகின்ற கர்ம வினைகள் என்று ஒன்று உண்டு. யாம் இகலோகத்தில் அற்புதமான ஒரு பணியில் ஈடுபட்டு ஒரு உத்தியோக நிலையிலிருந்து தன்னுடைய வாரிசுகள் எல்லாம் சந்தோஷ நிலை கொண்டு வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் சென்று வருகின்ற தலங்களிலிருந்து பெறுகின்ற வினைகள், அவனை பார்க்கின்ற நிலைகளிலிருந்து பெறுகின்ற வினைகள், அதனை கண் பார்வை நிலைகளிலிருந்து பெறுகின்ற வினைகளை, அவன் அவனுக்குள் இருக்கும் வினைகளை நிச்சயமாக அவன் ஆற்றுகின்ற அவன் அதிகாலை வேளையிலும் அத்தகைய அந்தி மகா பொழுது வேளைகளிலும் இருந்து அவன் ஆற்றுகின்ற தியான நிலையின் மூலமாக இறை நாமங்களை உச்சரிப்பதன் மூலமாக அவன் அவனுடைய வீட்டுக்குள் செய்கின்ற ஆகம நிலைகளின் மூலமாக அத்தகைய பரிகாரங்களை தேடிக்கொள்ளலாம் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையையும் அகத்திய சபை ஆகமமாக உரைத்துக் கொண்டிருக்கின்றது சீவ சூட்சம நூலில் இருந்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான வாழும் முறைதனை மனிதன் எவ்வாறெல்லாம் வாழ்ந்தால் எத்தகைய பலனை பெறலாம், அத்தகைய பலன் எங்கிருந்து பெறப்படுகின்றது, அப்பலனால் அவன் அதை பெற்று பல நாட்கள் அவன் அத்தகைய பலன் மூலமாக மற்றவர்களுக்கு பலன் அளிக்கின்ற அற்புதமான வித்தையை கற்றுக் கொடுக்கின்றது சபை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலைதனை உணர்ந்த உணர்வே ஆதி இறை சிவ உணர்வு என்றும் உரைத்து அற்புதமாக இல்சபை சற்சங்க விழாவிலே கர்ம வினைகள் பற்றிய ஆற்றல் தனை அத்தகைய வினாவினை எழுப்பி விடைபெற்ற சீடருக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.